தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பழக்கடைகளில் நடைபெறுகிற ஏமாற்று வேலைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை காண்கிறோம். பழக்கடைகளில் நடைபெறுகிற ஏமாற்று வேலைகள் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இப்போ வந்து பழமுதிர்ச்சோலை ஆகிய பழக்கடைகள் இல்லாட்டினா வந்து மார்க்கெட்டில் வந்து பழக்கடை வச்சுருப்பாங்க. சந்தைகளில் பழக்கடை இருக்கும். சாலை ஓரங்களில் பழக்கடை இருக்கும். கூடையில் வச்சு பழம் விற்பாங்க. அப்போ இந்த பழக்கடைகளில் வந்து பழம் நம்ம வாங்குவோம். பழத்தை நம்ம நல்ல பழமாக பார்த்து எடுத்து கொடுப்போம். அவங்க எடை போடுவாங்க. 1 கிலோ எடை வைக்கிறாங்கன்னா 8 பழம் இருக்கும். பார்த்துக்கோங்க, எடை சரியாக இருக்குது பார்த்துக்கோங்க, எடை பார்த்துக்குறோம். நம்ம திரும்பி பர்ஸில் நம்ம கீழே குனிஞ்சி பர்ஸை எடுத்து காசு எடுக்கிறக்காண்டி பர்ஸை ஓப்பன் பண்ணுவோம். அந்த 8 பழம் இருக்குது பார்த்தீங்களா, அவன் ஒரு பழத்தை தூக்கி கூடையில் போட்டுக்குருவான், பழக்கூடையில் போட்டுக்குருவான். நமக்கு 7 பழத்தை எடுத்து கேரி பேக்கில் போட்டு நல்லா முடிச்சு போட்டு கொடுத்துருவான். ஆனால் உண்மையிலே அது 3/4 கிலோ தான் இருக்கும், இல்லாட்டினா 800 கிராம் தான் இருக்கும். ஆனால் எடை வைக்கும் போது 1 கிலோ எடை வச்சு நம்மகிட்ட காமிச்சிருவான். நம்ம கீழே குனிஞ்சு பர்ஸை எடுக்கிற ஓப்பன் பண்ணுவோம். அவன் டக்குன்னு ஒரு பழத்தை தூக்கி கூடையில் போட்டுக்கிடுவான். அப்போ நீங்கள் என்ன செய்யணும், அந்த நேரம் அந்த கேரி பேக்கில் போட்டு கட்டி கொடுத்த பிறகு அப்புறம் எடை வச்சு பார்க்க சொல்லணும். எடை வச்சு பார்த்தீங்கன்னா 800 கிராம் தான் இருக்கும். இது ஒரு ஏமாற்று வேலை. ரெண்டாவது ஏமாற்று வேலை, அங்கே எட்டு பழம் நல்ல பழமாக இருக்கும். நீங்கள் திருப்பி கீழே குனிஞ்சு பர்ஸை எடுக்க குனிவீங்க. ஒரு நல்ல பழத்தை எடுத்து போட்டுட்டு ஒரு பழம் அழுகுன பழம் கொல கொலன்னு இருக்க பழத்தை எடுத்து வச்சுருவான். நீங்கள் உள்ளே அவன் கேரி பேக்கில் போட்டு கட்டி கொடுத்துருவான். நீங்கள் வீட்டுக்கு வந்து ஓப்பன் பண்ணி பார்த்தா ஒரு பழம் கொல கொலன்ட்டு இருக்கும். நம்ம நல்ல பழம் தானே எடுத்து கொடுத்தோம், நல்ல பழம் தான் எடுத்து கொடுத்தீங்க. அவன் எடை போட்டு வச்ச பிறகு நீங்கள் பர்ஸை திறப்பதற்காக நீங்கள் கீழே குனிஞ்ச நேரத்தில் ஒரு நல்ல பழத்தை எடுத்து போட்டு ஒரு அழுகுன பழத்தை எடுத்து அதில் கலந்துருவான். அதான் உண்மை. இது பழக்கடைகளில் நடைபெறுகிற ஏமாற்று வேலை. ஆகவே பொதுமக்கள் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும். பழம் வாங்கும்போது எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும். எடை போட்டாங்களா, எடை போட்டு அவன் கேரி பேக்கில் கட்டி முடிச்சு போட்டு கொடுத்த பிறகு அப்புறம் எடை போட்டு பார்க்க சொல்லணும். அப்போ 800 கிராம் தான் இருக்கும். என்னையா நான் சொல்லும்போது அப்புறம் 1 கிலோ இருந்துச்சு, இப்போ 800 கிராம் இருக்குன்னா ஒரு பழத்தை எடை கூட போட்டு அப்புறம் சரியாக எடுத்துருவான். அடுத்து கேரி பேக்கில் வாங்கின பிறகு நம்ம எடுத்த நல்ல பழம் தான் அதில் இருக்கா, இல்லை ஒரு பழம் அழுகுன பழம் எதுவும் கலந்துட்டானா அப்படிங்கிறத நம்ம செக் பண்ணிக்கணும். ஆகவே பொதுமக்கள் பழக்கடைகளில் எச்சரிக்கையாக இருந்து கொள்ளவும்.